வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான நிரந்தர அரசு வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு இப்போ வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறது, இந்த அறிவிப்பு எங்கேருந்து வெளியிட்டிருக்காங்க, இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்டை அதோட அட்டாச் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதான் அந்த வேலைவாய்ப்புக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. எடுத்து முடிச்சு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோட்டோவை பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணிட்டு உங்களோட பேரை பெரிய இடத்துல கேட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அது போல்டு லெட்டராக நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் உங்களோட தந்தையின் பெயர் கேட்டுருங்க. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மார்க் ஷீட்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தற்போது இருக்கிற முகவரியை கேட்டிருக்காங்க. உங்களோட நீங்கள் இப்போ இருப்பீங்க தெரியுமா, அந்த முகவரியை கொடுத்துட்டு அதுக்கான சான்றிதழோட ஜெராக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஆதாரோ ஓட்டரோ இல்லை ஏதாச்சும் ஒரு ஐடி கார்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் நிலையான முகவரி என்னன்னு கேட்டிருக்காங்க. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு அஞ்சாவது ஆப்ஷன் உங்கள் தொலைபேசி உங்கள் மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஆதார் அட்டை எண் கேட்டிருக்காங்க. ப்ளஸ் அதோட ஜெராக்ஸும் அட்டாச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் மதம், அதுக்கப்புறம் உங்கள் வகுப்பு கேட்டிருக்காங்க. அதோட ஜெராக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் அட்டாச் பண்ணிடுங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் பிறந்த தேதி, அதுக்கப்புறம் வயது, அதுக்கான ஜெராக்ஸ் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் 10th mark ஷீட்டை நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டிசியை வைக்கலாம். அப்படி இல்லை உங்கள் பர்த் சர்டிஃபிகேட் இருந்துச்சா அதோட ஜெராக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் அட்டாச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி கேட்டிருக்காங்க. இந்த குவாலிஃபிகேஷனுக்கு வந்து நீங்கள் மினிமம் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் மட்டும் போதுமானது. நீங்கள் பேசிக்காக 8ஆம் வகுப்பு இல்லை 10ஆம் வகுப்பு இல்லை 12ஆம் வகுப்பு என்ன கல்வி தகுதி முடிச்சிருக்கீங்களோ அதை வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தமிழ் எழுத படிக்க தெரியும் அப்படின்னு கூட நீங்கள் இதை கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கேயாச்சும் வேலை பார்த்த முன் அனுபவம் இருந்துச்சுன்னா அதோட டீட்டெயில் கொடுங்க, இல்லைன்னா விட்டுடலாம், அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நன்னடத்தை சான்று கேட்டுக்கோங்க. நன்னடத்தை சான்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லாஸ்ட்டாக முடிச்ச ஸ்கூல்லையோ காலேஜ்லையோ அல்லது பார்த்தீங்கன்னா உங்கள் நியரஸ்ட்டாக இருக்க ஜிஹெச்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நன்னடத்தை சான்று வாங்கி இதோட நீங்கள் அட்டாச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பின் தொடர்பான குறிப்புங்க தகவல் எது நீங்கள் இது போக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா உங்கள்கிட்ட டிரைவிங்கோ டைப்பிங்கோ இல்லை கம்ப்யூட்டர் ஸ்கில் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா விட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே எந்த ஒரு எஃப்ஐஆர் ஏதோ குற்றவியல் நடவடிக்கை எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி உங்கள் நியர்பை இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் போய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நன்னடத்தை சான்று வாங்கி அதையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் அதுக்கான அப்ளிகேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு இருக்கும். ஜஸ்ட் ஆன்லைனில் அப்ளை பண்ணி அதை இங்கே வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இது கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட சைன் போட்டுங்க. சைன் போட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணிக்கோங்க. ஒரிஜினல் அட்டாச் பண்ணிடுங்க, எல்லாமே ஜெராக்ஸ் காப்பி அட்டாச் பண்ணிக்கோங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இவங்க சில நிபந்தனைகள்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த நிபந்தனை இருந்தால் மட்டும்தான் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் 18லேருந்து மேக்ஸிமம் 45 வயசுக்குள்ளே இருந்தால் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ் எழுத படிக்க உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் பண்ணுற பூஜை, நைவேத்தியம் இதை பற்றி இந்த பேசிக் நாலேஜ் உங்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்து மதத்தினர் மட்டும் இதுக்கு அப்ளை பண்ண முடியும், பிற மதத்தினர் அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல உடல் ஆரோக்கியமும் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது போக வந்து பார்த்தீங்கன்னா மீதி ஜென்ரலாக இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. எல்லாமே நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்புக்கு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மில் ஒரு போஸ்ட்டுக்கு மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். 2-3 போஸ்ட்டுக்கு மென்ஷன் பண்ணிங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 3 விதமான கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் 3க்கு தனித்தனி அப்ளிகேஷன் ஃபார்மும் அனுப்பலாம். ஆனால் ஒரே ஃபார்மில் 3 அப்ளிகேஷன் ஃபார்மும் வச்சு நீங்கள் அனுப்பிடக்கூடாது. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக நீங்கள் பார்த்து அனுப்பிக்கோங்க. நீங்கள் அனுப்ப வேண்டிய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்க அட்ரஸ் இதை கீழே கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸை நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை அடுத்த மாதம் 2ஆம் தேதிக்குள்ளே அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி அனுப்பிக்கோங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் போஸ்ட்லேயும் அனுப்பலாம், ஸ்பீட் போஸ்ட்லேயும் அனுப்பலாம், இல்லை ரிஜிஸ்டர் போஸ்ட்லாம் அனுப்பலாம். எதுனாலும் நீங்கள் அனுப்பிக்கலாம். அப்படியே நேரில் கொண்டு போய் நீங்கள் கொடுக்கலாம், கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குமோ அதுபடி நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 விதமான கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓதுபவர், அதுக்கப்புறம் பரிசீலகர், அதுக்கப்புறம் சுயம்பாகி அப்படின்னு சொல்லி 3 விதமான கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு பேசிக் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா ஓதுபவருக்கு 11,600 பேசிக் சேலரி கிடைக்கும். மீதி 2 போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 13,200 பேசிக் சேலரி உங்களுக்கு கிடைக்கும். வேறு எதுவும் இதை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.